Welcome to Aditya channel. இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். ஸோ அது முக்கியமான நாள் இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு விரிவான விளக்கத்தை தனி வீடியோவாக போடுறோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம் குரோதி மாசி மாதம் பதினொன்றாம் தேதி, சுப முகூர்த்தம், ஷெக்ஸ கெசிமா உலக ரோட்டரி தினம். நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை ஒன்றரை டு ரெண்டு. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகை மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கும்பலக்னம் இருப்பு மூன்று நாளிகை பத்து வினாடி, சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ரெண்டு, கரணன் பத்து முப்பது டு பன்னெண்டு. திதி இன்று காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு இருபத்தி ஒன்பது வரை மூலம், பின்பு பூராடம். நாமயோகம் இன்று காலை எட்டு முப்பத்தி மூணு வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் இன்று காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரை பத்திரை, பின்பு இரவு பதினொன்று முப்பது வரை பவம், பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம். எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை சித்த யோகம், பின்பு மாலை நான்கு இருபத்தி ஒன்பது வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று மாலை நான்கு இருபத்தி ஒன்பது வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நேத்திரம் இன்று முழுவதும் ஒருகன். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் அமைதி, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி உற்சாகம், துலாம் நட்பு, விருச்சிகம் பெருமை, தனுசு ஆக்கம், மகரம் புகழ், கும்பம் அனுகூலம், மீனம் பக்தி. டெல் நிறுவனத்தின் நிறுவனர் மைக்கேல் டெல் பிறந்த தினம் நினைவு நாள். விடுதலை போராட்ட வீரர் அ வைத்தியநாத ஐயர் நினைவு தினம். பொன்மொழி: எண்ணங்களை தூய்மைப்படுத்துங்கள், உலகம் உங்கள் எண்ணங்களை வணங்கும். ஒரு ஆன்மீக தகவல்: பிள்ளையார் சுழி போடுவது ஏன்? எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும் போதும் பிள்ளையார் சுழி போட்டும் பிள்ளையார் வழிபாடு செய்தும். ஆன்மீக தகவல்: பிள்ளையார் சுழி போடுவது ஏன்? எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும் போதும் பிள்ளையார் சுழி போட்டும் பிள்ளையார் வழிபாடு செய்தும் தொடங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். உலகம் சிவமயம் என்பதை உணர்த்தும் விதத்தில் பிள்ளையார் சுழி போட்டு அதன் கீழ் எழுதத் தொடங்குவார்கள்.
எல்லாவற்றையும் பிள்ளையார் கவனித்துக் கொள்வார் என்பது நம்பிக்கை. ஐந்து தெய்வ வணக்கமே பிள்ளையார் சுழி என்பது ஐதீகம். பிள்ளையார் சுழியில் உள்ள அகரம் பிரம்மன், உகரம் திருமால், மகரம் ருத்ரவன், பிந்து மகேசன், நாதம் சிவன் என்பர். பிள்ளையாரின் யானை முகம், துதிக்கை, கண்களையும் நோக்கினால் ஓம் என்ற பிரணவம் தெரியும். கோவில் கும்பாபிஷேகம் என்றால் கூட முதலில் கணபதி ஹோமம் வைப்பதுதான் வழக்கம். கைலையிலும் தேவலோகத்திலும் அழகே உருவாக காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவரும் விதமாக நடமாடியதால் தேவர்களும் முனிவர்களும் யார் இந்த பிள்ளை, இந்த பிள்ளை யார் என்று கேட்டுக்கொண்டனர். அதுவே நாளடைவில் பெயராக மலர்ந்தது. பிள்ளையார் மிகவும் எளிமையானவர். இவருக்கு கோபுரமோ கொடிமரமோ மாட மண்டபமோ மதிர்ச்சுவரோ தேவையில்லை. நம் உள்ளத்தில் ஓர் இடமளித்தால் போதும். மண்ணில் செய்து வைத்தாலும் வருவார், மஞ்சளில் செய்து வைத்தாலும் வருவார் விநாயகர் எம்பெருமான். அவரை வணங்கி நமக்கு தேவையானவற்றை அடைவோமாக. நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.